ரங்கராஜ் சார், நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். நான் கே இப்போ முதல்ல தலைப்பு கொடுத்தல, ஒன்று கேள்வி என்ன, இதை நம்ம பேசுகிறோம்ல, நிலைமை எப்படி இருக்குது?
ஆமாம்.
மூன்று கட்ட தேர்தல் முடிஞ்சிட்டு ஐயா மோடி அவர்கள் சொல்கிறாரு, கிசிக்கோ டர்னேக்கு ஜரூரத் நஹின் ஹே, யாரும் பயப்படாதீங்க, நான் யாரையும் கேவலப்படுத்தவோ தரக்குறைவாக பார்க்கவோ மாட்டேன், எனது ஒரே ஏம் அடுத்த நூறு நாட்களில் தேச வளர்ச்சி ஒன்று மட்டுமே. இதுலேருந்து நம்ம ஆரம்பிச்சா சரியா இருக்கும்.
இல்லை, எனக்கு நாள் கணக்கு வருஷ கணக்கு இதெல்லாம் ஒன்றும் புரியல.
என்னது என்ன புரியல?
ரொம்ப ஒரு எழுநூற்றி முப்பது நாட்கள் ஆட்சியில் இருந்திருக்காரு. Three sixty five into two seven thirty days.
சரி சரி,
அதில் செய்யாதது அடுத்த ஒரு டேர்ம் கொடுத்தா அதை நான் மறுபடியும் பிரைம் மினிஸ்டராக வந்தால் கூட கிடையாது, நான் தான் பிரைம் மினிஸ்டர், நான் தான் வருவேன், நான் தான் அந்த நாற்காலில் உட்கார போகிறேன்.
என்ன செவன் தேர்ட்டி டேஸ்
எத்தனாம் தேதி ஸ்வேரிங் என்ன, எதிர்கட்சிகளே கிடையாது நாட்டில், எல்லாம் ஜீரோ ஆயிட்டாங்க. நான் தான் அடுத்த. ஆனால் நூறு நாளுக்கு பிறகு நூறு நாளுக்கான திட்டம் இது ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலில் நூறு அப்போயே நூறு நாள் போட்டு நூறாவது நாள் கொண்டாடி இருக்கலாமே, ஏன் செய்யலை?
திட்டம் திட்டம் சார் ஒரு நிமிஷம் சார்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் வாய்ப்பு வந்து மறுபடியும் வாய்ப்பு கொடுத்தாங்க மக்கள், அப்போ ஏன் செய்யலை?
இப்போ சார் ப இப்போ ஐயா என்ன சொல்கிறாருன்னா, பதினாலுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நான் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன், யாரும் செய்ய முடியாத சாதனையை. அடுத்த வந்த
அது செய்ய முடிஞ்சதெல்லாம் கிடையாது. இந்தியா வந்து இன்னும் it is still a developing country, வளரும் நாடு தான் தவிர வளர்ந்த நாடு கிடையாது. அது வேணால் சில பேர் வந்து ஈனை பேனாக்கி பேனை பெருமாளாக்கி எல்லாம் ட்ரை பண்ணலாம். We are still only a developing country. ஏன்னா வேர்ல்டு பர் கேபிட்டா இன்கமில் வந்து நம்ம எங்கேயோ பின்னால் இருக்கோம். அதால் நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் ஏராளமாக இருக்குது. இன்னும் முப்பது கோடி நாற்பது கோடி மக்கள் இன்னும் பாவர்ட்டி லைன் கீழே இருக்காங்க.
ம்
அதால் செஞ்சு முடிச்சதுன்னு யாருமே தா மோடி கூட சொல்ல, நான் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன், இன்னும் செய்ய போகிறேன்றாரு. தேர்ட் டேர்மில் இது வரைக்கும் பார்த்து நீங்கள் ட்ரெய்லரு, இனிமேல் பார்க்கும்போது தான் ரியல் படம் அப்படின்றாரு. இப்போ ஒரு படத்துக்கு இப்போ ஒரு கில்லி ஒரு படம் வருது, நூற்றி இருபது ரூபா கொடுத்து ஒரு தியேட்டருக்கு போய் உட்காந்தான்னா, சத்தியம் தியேட்டரில் போய் உட்காந்தான்னு வச்சுங்க, எக்ஸ்பிரஸ் அவென்யூவில் போய் உட்காடுறாங்க, ரெண்டு ட்ரெய்லர் போட்டு அப்புறம் லைட் ஆன் பண்ணிடுறாங்க, முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி ஷோ ட்ரெய்லர், இன்றைக்கி ட்ரெய்லர் தான். நூறு மூணு வருஷம் கழிச்சு நான் மெயின் படம் போடுவேன், அப்போ வாய்ப்பு இருந்தால் வந்து பாருங்கன்னு சொன்னால் அது என்னது வேறு என்ன?
வேறு ஏதாவது திட்டம் இருக்குமோ
ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு sir, it's it's a lost டிகேடா? It's a decade to be forgotten. எழுநூற்றி முப்பது நாள் மறந்துடுவா மக்கள். மூணாவது டேர்மில் தான் இது செய்யணும்னு எதாவது இருக்கா சார்?
ஐயா?
நான் கேட்குறேன், மூணாவது டேர்மில் தான் இதை செய்யணும்னு இருக்கா? செய்ய வேண்டியதெல்லாம் முதல் டேர்மில் செய்யலாம். அப்படியே கண்டினியூவிங் ஆக்டிவிட்டி மிச்சம் எதாவது இருந்ததுன்னா செகண்ட் டேர்மில் செய்யலாம். அப்படி சொல்லி தானே ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்தாங்க. இப்போ நான் மூணாவது டேர்மில் நான் இதை செய்ய போகிறேன். அப்புறம் நாலாவது டேர்மில் வந்து நான் ஒரு ஃபிஃப்டி டேஸ் பிளான் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் two thousand thirty to thirty five ஒரு டுவெண்ட்டி டேஸ் பிளான் வச்சுருக்கேன். இதெல்லாம் நாட்டில் கவர்னன்ஸ் இஷ்யூ சார். இது is it an issue which which can be justified on any ground. So last டிகேடுன்னு அவங்க பிஜேபி ஒத்துக்கிறாங்க, நாங்கள் செய்யலை, செய்ய முடியாததை நான் அடுத்த வர டேர்மில் நாங்கள் வந்து செய்வோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தானே இருக்குது. ரெண்டாவது, இது ஒரு ஜனநாயகம் சார். மக்கள் வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க, எம்பிக்களை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. எம்பிக்கள் வந்து பாராளுமன்ற புதிய எம்பிக்கள் வருவாங்க. அந்த புதிய எம்பிக்கள் கொண்ட பார்லிமெண்ட்ரி கட்சி அவங்க தலைவர் யாருன்னு தேர்ந்தெடுக்கும். பெரும்பான்மை காயம் வாப்பு இருந்தால் மற்றவங்களோட சேர்ந்து குடியரசுத் தலைவரை சந்தித்து அவங்க வந்து லெட்டர் கொடுப்பாங்க. இன்னார் வந்து நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், இல்லை ஆதரவு குறைவாக இருந்தால் மற்ற கட்சி ஆதரவு கூட லெட்டர் கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு president they are in a position to form a government, they have majority I think அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்து அமர்ப்பு அமர்த்துவாங்க. இதுதான் இந்தியாவில் இருக்கிற ஜனநாயக முறை. நானே முதல்வர் அப்படின்னு சொல்லி நான் பார்த்துருக்கோம். நானே முதல்வர் சொல்லி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி ப பத்திரிகைகள் விளம்பரம் போட்டு கூட்டணியே முடிவாகாமல் வேட்பாளர் யாருன்னு தெரியாமல் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாங்க, நானே முதல்வர். அப்புறம் இன்னொருத்தர் வந்து பேரை சொல்லி பதவி பிரமாணம் எடுக்கிற மாதிரி போஸ்டர்லாம் ஒட்டினாங்க. இதெல்லாம் நாடு பார்த்துருக்கு.
சரி,
அதனால் don't count the chickens before the hatch.
அப்ப போதிய அளவுக்கு காலம் அவருக்கு அனுமதிச்சிருக்கு இந்திய பிரதமரா. இனி மூணாவது முறையில வந்து ஆ ரைட்.
தாராளமாக கொடுத்துருக்கு, ரெண்டு டேர்ம், ரெண்டு கன்சிக்யூட்டிவ் டேர்ம் தாராளமாக கொடுத்துருக்கு. அப்போ செய்ய வேண்டியது செஞ்சுருக்கணும்.
அப்ப நீங்க திங்க் பண்ண
அது செய்யாமல் செய்யாமல் வந்து நீங்கள் நான் அடுத்த டேர்மில் அதை செய்வேன், நாலாவது டேர்மில் இதை செய்வேன், அஞ்சாவது டேர்மில் அதை செய்வேன்.
இல்ல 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 ஒரு நிமிஷம், அவருடைய வார்த்தையை நான் சொல்றேன்.
அது ஆ
என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட இருக்கிறது ரொம்ப ஒரு பெரிய பிளான், யாருக்கு தெரியாத சீக்ரெட்
சார் நான் என்ன சொன்னேன், பிளான் சார் பிளான் பண்ணது தான் உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஆட்சி கொண்டு வந்தாங்க.
இருக்கும், உங்களுக்கு தெரியாம ஏதாவது இருக்கும்.
ஓட் ஃபார் சேஞ்ச் இல்லை, காங்கிரஸ் வேண்டாம்னு சொல்லி ஓட் ஃபார் சேஞ்ச் கொண்டு வந்தாச்சு. நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொன்னார். ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள் ஆண்டுக்கு உருவாக்கப்படும், அக்ரிகல்ச்சரல் இன்கம் டபுளாக செய்யப்படும், பதினஞ்சு லட்சம். அது கேட்டால் அது வந்து அப்படி சொல்லவே இல்லை, நான் ஹிந்தியில் ஏதோ சொன்னார் எனக்கு புரியாதுன்னு, ஹிந்தி தெரிஞ்சவங்க கூட எனக்கு புரியாதுன்னு சொல்கிறாங்க. பதினஞ்சு லட்சம் ஒரு வங்கி கடனில் போடும், அந்த கேரண்டியில் என்னாச்சு? அதை விட்டுருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் செய்ய முடியாததை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் செஞ்சிருக்கலாம்.
எப்ப செய்ய போறார்? அப்படி இருங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து செஞ்சிருக்கலாம். ஆனால் அது எதையும் செய்யாமல் நான் மூணாவது டேர்மில் அதை செய்வேன், நாலாவது டேர்மில்.
சரி
Why should people have the confidence that you will implement when you have failed to do it in this last ten years?
சரி,
It's a lost decade. வருது பொன்னேரியில் ராணிப்பேட்டை விட்டுருங்க, பொன்னேரியில் ஸ்மார்ட் சிட்டி வருதா?
இருபத்தி ஏழாயிரம் ஏக்கர், இருபத்தி ஏழாயிரம்.
ஆமாம், ஜப்பான் வந்து ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லி they're very keen on Ponneri smart city ப்ராஜெக்டில் அதை கடப்பில் தூக்கி போட்டாங்க. புல்லட் ட்ரெயினுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்தான் ஜப்பான். அது வந்து அவனை தூக்கி கைட்டி விட்டு சைனாவோட கை கொடுத்தாங்க. யார் இந்த மோடி கவர்மெண்ட்டு ஜப்பானை கட் பண்ணி சைனா உள்ளே கொண்டு வந்தாங்க.
சரி சரி சரி
அப்போது கழுதை தெரிஞ்சு கட்டர்மான கதை மாதிரி three twenty kilometre speed promise பண்ண புல்லட் ட்ரெயின் ஜப்பான், இவங்க வந்து one sixty kilometre per semi bullet fast train வந்தாங்க.
சரி,
இப்போ வந்து ட்ரெயின்லாம் கூட நேற்று கூட நான் பெங்களூர் போயிட்டு வந்தேன், one nought eight one nought nine தான் போகுது.
அது போதுமே, நம்ம தகுதிக்கு அது போதும்.
இந்த சோகால் வந்தே பாரத் அவ்வளோதான். இல்லை இல்லை நீ நூற்றி அறுபது ஹாஃப் அட்லீஸ்ட் வரணும், அது இல்லைனா கூட அட்லீஸ்ட் ஒரு ஒன் தேர்ட்டியாவது வரணும். இப்போ போகிற ஸ்பீடு எதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சரி,
அதனால் அந்த ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்லி ஒரு ஏமாத்து வேலை தான் நடந்திருக்கு இதுவரை.
ரைட். இப்போது நம்ம பல விஷயத்தை பேசினாலும் சீரியஸாக பேச வேண்டியிருக்கு.
சீரியஸ் தான், நான் எப்பவுமே சீரியஸ் தான்.
இல்லை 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 அப்படி இல்லை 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 அப்படி இல்லை.
நாடு நாட்டு நாட்டு பிரச்சனைகள் அவ்வளோ சீரியஸாக இருக்குது.
நாம் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தை
இல்ல, அவர் பேசும்போது சீரியஸா பேசுவார், அடுத்தவங்க பேசும்போது சிரிப்பாரு.
இல்லை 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 நான் நாட்டு பிரச்சனைகள் சீரியஸாக இருக்குது, சீரியஸாக தான் பேசுவேன்.
ஐம்பது நிமிஷத்தை, ஒரு நிமிஷம் ஆனந்தி அம்மா, இப்போ இந்த எலெக்ஷனில் எப்படிப்பட்ட ஒரு டிராஸ்டிக் எஃபெக்ட், கடுமையான நிலைப்பாடு ஏற்பட போகிறது பத்திரிகையாளரை நீங்கள் பாருங்கள். ஏன்னா ஒரு மிக முக்கியமாக ஒரு ஆங்கில தேசிய நாளிதழ் உள்ள ஒரு ஒரு தலைமை பொறுப்பில் இருந்தீங்க. அதனால் உங்கள்கிட்ட நான் கேட்கறதுக்கு எனக்கு அதிக சாத்தியம் உண்டு சொல்லுங்கள்.
இல்லை இல்லை நீங்கள் பொதுவாக எலெக்ஷன் தொடங்கின போது, தொடங்குறதுக்கு முன்னால் தொடங்கிய பேச்சுக்கள், பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வந்த பேச்சுக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா confidence, over confidence, four hundred plus எல்லாம் பேசியிருந்தேன்.
ஆமாம்,
இப்போ களத்தில் இறங்கும் போது ஒவ்வொரு தொகுதிக்கும் நான் சொல்கிறேன், நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தொகுதியும் கடுமையான போட்டி நிலவுது. அது இந்த கட்சி எதிர்கட்சியா அந்த எதிர்கட்சியான்னு கிடையாது. ஆனால் பொதுவாக அங்கே சமாஜ்வாதி கட்சி, இங்கே திரிணாமுல் கட்சி, இங்கே சிவசேனா உத்தவ் தாக்கரே, இங்கே திமுக, அங்கே காங்கிரஸ், இங்கே ஆப்பு, அங்கே என்சி கட்சி, இந்த மாதிரி ஏராளமான ப பதினஞ்சு இருபது கட்சிகள் இருக்குது.
கடுமையான போட்டி இருக்கு.
கடுமையான போட்டி இருக்குது இது களத்தில். அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சொல்கிற விஷயங்கள் எதுவும் அவங்க மக்களுடைய பிரச்சனைகள் கிடையாது. மக்கள் அங்கே அவங்க பார்க்குற விஷயம் வந்து அவங்க நிறைய லோக்கல் ஃபேக்டர்ஸ் பார்க்குறாங்க. அங்கே தொகுதியில் என்ன செஞ்சுருக்கு, யார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறாங்க. அப்புறம் ஜாதியின் அடிப்படையில் அங்கங்கே மோதல் நடக்குது, நிறைய நடக்குது. அதை ஜாதி ஜாதியின் அடிப்படையில் பல்வேறு மகா பஞ்சாயத்தெல்லாம் கூடி இந்த வேட்பாளருக்கு எதிராக, அந்த அமைச்சருக்கு எதிராக அவர் கூறிய சொன்னாங்கல்ல பேச்சுக்கள் பேச்சுக்கள் ருப்பாலா ஒரு பக்கம், அங்கே பக்கம் யூபியில் ஒரு பக்கம், பிரிஜ்பூஷனுக்கு எதிராக கிளம்பியது.
ஜாதி முதலா சரி, ராஜ்புத், புருஷோத்தமன் ரூபாலா,
ஹரியானாவில் நீங்கள் பார்த்தா, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், ஹரியானாவில் ஒரு ஆன்டி வேவ் நடக்குது.
சரி
அதோட வெளிப்பாடு இப்போ நம்ம பார்க்குறோம். அங்கேருந்து ஆதரவு கொடுத்தவங்களாம் வெளியேறாங்க.
சரி,
இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் அங்கங்கே லோக்கல் இஷ்யூஸ் வச்சுக்கிட்டு கடுமையான போட்டி நிலவுது. அதனால் nothing, it's definitely it's not a foregone conclusion as a Modi wants to project. அப்படி if if it's if it is true then you can stop campaigning.
Yes,
அவர் பிரச்சாரத்தை நிறுத்திடலாம். ஏற்கனவே வந்தாச்சுன்னா நானூறு சீட்டு நம்ம வந்து ஜெயிக்க போகிறோம் அப்படின்னா எதுக்கு வந்து பட்டி தொட்டிலாம் போய் பேசணும்? ரெண்டாவது நீங்கள் என்ன சொல்லணும்னா, உங்கள் மற்ற கட்சியோட மேனிஃபெஸ்டோவில் அவங்க சொல்கிறாங்க, இப்போது விவசாய கடன் ரத்து ரத்து செய்யப்படும். அது எப்படி ரத்து செய்யப்படும்? அதெல்லாம் எங்கே அரசாங்கம் செய்ய முடியுமா? ஆனால் வந்து யூபி ஆட்சி ரத்து பண்ணாங்க. கரெக்டாக மன்ரேகா திட்டம் கொண்டு வந்தாங்க, அதை அமல்படுத்த முடியுமா அப்படின்னாங்க. அமல் அமல் ஆகிட்டு இருக்கு. இன்னும் பிஜேபி அரசு அதை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கு. நல்ல விஷயம், அது ஒரு ஆரோக்கியமான விஷயம். அதனால் இப்போ இந்த ஒரு லட்சம் மகாலட்சுமி ஸ்கீம்னா நீங்கள் செய்ய முடியுமா அப்படின்னா எதிர்கேள்வி வரும். அப்படின்னா நீங்கள் இறங்குங்க, ஆட்சியில் இறங்குங்க. அவர் சொல்கிறாங்க நடத்தி காட்டுறோன்னு, அது மக்கள் அதை அதை வரவேற்கிறாங்கன்னா இறங்கி அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, அவங்க அமுல்படுத்தி காட்டட்டும். அமுல்படுத்தினா அடுத்த ஐந்தாயிரம் பேரும் அவங்க வெளியேற்றுங்க. நீங்கள் சொன்னதை நீங்கள் காப்பாற்றலை. So you failed in delivering your promise, so you step down or we will reject you. சொல்லி அடுத்த ஐந்தாண்டு மக்கள் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அவன் ஆட்சியிலே வராமல் நீங்கள் எப்படி நீங்கள் உங்களால் செய்ய முடியாது அப்படி மற்றவங்க மேனிஃபெஸ்டோ சொல்கிறதுல வந்து there is no point. ஏன்னா you must you point a finger at One person three fingers are pointing back at you. அதனால் இங்கே இருக்கிற பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து அநேகமாக அது வந்து அது நிச்சயம் பார்ப்பாங்க. ரெண்டாவது என்ன பேச்சு பேசுகிறாங்க நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் வந்து ம தாலி அறுத்துருவாங்க, அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, இவங்களுக்கு கொடுத்துருவாங்க, இவங்ககிட்ட இந்த கோட்டா எடுத்து அவங்க முஸ்லீமுக்கு கோட்டா இவங்க கொண்டு வர பார்க்குறாங்க. ஏன் உங்கள் கூட்டாளியை நான் சொல்கிறேன், இதை சேலஞ்ச் பண்ணி நீங்கள் பதில் சொல்லுங்கள். Chandrababu Naidu we will bring four percent quota for Muslims சொல்லிருக்காரு ரெண்டு நாள் முன்னால.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த கூட்டணியை பிஜேபி பிரேக் பண்ணிச்சா? Muslim quota you will bring in next term அப்படின்னு காங்கிரஸ் சொல்கிறாங்க. அவர் சந்திரபாபு நாயுடு பக்கத்துலேயே இருக்கிற அவங்க கூட்ட கூட்டணி கட்சி, we will yes we will bring Muslim கோட்டான்னு சொல்கிறாரு. அந்த கூட்டணியை உடனே நீங்கள் ரத்து பண்ணிருக்கணும்ல. Or have you question Chandrababu Naidu? Have you attacked him anywhere in Andhra, anywhere in Telangana, anywhere in India? செய்ய போகிறாங்க ஒருத்தரை வந்து விட்டுறாங்க.
இல்லை இப்போ பார்ட் இல்லை இல்லை Rangaraj sir, parties would have a different concept.
ஆனால் செய்ய No, no.
Ah, how can we deny?
What, no, no. What I'm saying is, what is the logic in all these statements? நீ வந்து you are trying to say somebody is going to bring Muslim quota. Your own friend standing next to you is saying, I will bring Muslim quota.
Who
Why are you defending the Chandrababu Naidu? Why have you not pulled him up? Why have you not criticized him? Why have you not broken the alliance with uh, T D P in Andhra Pradesh?
அது நாங்கள் ஏற்கவில்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
ஆ அதே மாதிரி ஜனதாதள் எஸ் இது கிளம்புனா யார் நடவடிக்கை எடுத்துக்கணும்னு சொல்றாங்க. நே நெக்ஸ்ட் டே வந்து you should have broken your alliance with Janata Dal S. Even if election first phase முடிஞ்சா கூட ரெண்டாவது ஃபேஸில் we will not vote Janata Dal as partner அப்படின்னு your make your stand clear.
சொல்லலாம். அடுத்த பதினாலு
Don't talk about what others have done, have not done. Make your stand clear that you stand by this issue. ஆனால் ஜனதாதள் எஸ் கடைசி வரை அவங்களோட வந்து நின்றுட்டு வந்து அவங்க எடுக்கல இவங்க எடுக்கல, ஜனதாதள் எஸ் மேலே இருக்கிற குற்றச்சாட்டுக்கு அவங்க வந்து நீங்கள் பகிரங்கமாக நீங்கள் வந்து ஜனதாதள் குறை சொல்லி you should come out of alliance. அதே மாதிரி ஹரியானாவில் என்ன நடக்குது? ஹரியானாவில் ஜேஜேபி கூட்டணி கட்சி.
ஜேஜேபி வெளியே போயிட்டாங்க.
If everything is fine, நீங்கள் நல்லா பாருங்கள், எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண டைமில் அந்த மந்திரி சபையில் இருக்கிற ஜேஜேபி டெப்டி சீஃப் மினிஸ்டர் அதுலேருந்து வெளியே வராங்க. What does it indicate? எல்லாத்தையும் வந்து கட்சியில் சேர்க்கணும் சேர்க்கணுன்றாங்க.
ஆமாம் ஆமாம்
ஏற்கனவே அலையன்ஸில் இருக்க ruling party B J P so strong and so sure of winning and sweeping the Hindi ஹார்ட்லேண்ட்னா ஜேஜேபின்ற ஒரு கட்சியே இதுலேருந்து வெளியே வருது.
sir
மூணு இண்டிபெண்ட் அதுலேருந்து ஏன் விலகுறாங்க election?
sir are do you feel that has it any problem?
அப்போது there there is there is an anti incumbency trend that is already set in.
Ah, okay.
அது எல்லா ஸ்டேட்லேயும் வெவ்வேறு ஃபார்மில் மேனிஃபெஸ்ட் ஆகுது. சிலர் வந்து ஜாதியின் அடிப்படையில் இருக்கும், சிலது எனக்கு அது செய்யலை இது செய்யலான்னு இருக்கும். ஆனால் ஒரு anti incumbency trend is generally seen across the country.
அது அவங்க உணர்றாங்க உணர்றாங்க.
அது உணர்றாங்க. அதுக்கு டைவர்ட் பண்ணுறதுக்கு என்ன சொல்கிறாங்க, காங்கிரஸ் வந்தால் ராம ராமர் கோயிலுக்கு பூட்டு போட்டு வாங்கினாங்க.
ஓ,
என்ன பேச்சுது? ராமர் கோயிலுக்கு வந்து அதான் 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 அது பூட்டுன்னு என்ன அர்த்தம்?
ராமர் கோயில்ல பாபர் பூட்டு. சரி சரி, வாரேன் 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 ரெண்டாவது வரேன்.
அது பூட்டு போடுவாங்க. அப்போது I'm saying what is your stand? You want to create one hate campaign against Muslims.
Rangaraj சார்ட்ட ஒரு கேள்வி. இல்லை இல்லை, இது கேட்டு நான் தேவப்பிரியாட்ட போறேன்.
அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் ஹேட் கேம்பெயின் அகேன்ஸ்ட் முஸ்லிம்ஸ் பண்ணி you want to divide the Hindu Indian society into Hindus versus Muslims polarise பண்ணி இதன் மூலமாக வந்தால் அது கர்நாடகாவில் ஏற்கனவே ட்ரை பண்ணால் that model did not work.
ரங்கராஜ் sir, இல்லை இல்லை, ஒரு ஒரு
So rather than talk on economic issues, bread and butter issues இதெல்லாம் பேசாமல் இது வந்து முஸ்லீம்க்கு இதை கொடுத்தோம்னா தாலி அறுத்துட்டு தாலி அறுத்தான்னு கூட சொல்லலாம், தாலி எடுத்து முஸ்லீம் கொடுப்பாங்க, ஓபிசிக்கு இருக்கிற கோட்டா வந்து எடுத்து முஸ்லீம்ஸ் கொடுத்துருவாங்க, எல்லா இடத்துலையும் வந்து முஸ்லீம்ஸ் உள்ள கொண்டுறாங்க.
சரி, அது வேணாம், அது ஒரு கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா தமிழ் சமூகத்தில் இல்லை இல்லை நம்ம நமக்கு அது சரி.
அதுதான் வந்து என்னென்ன அது அது என்னென்னு என்னென்னு எனக்கு புரியல.
தேவப்பிரியா சார், தேவப்பிரியா,
இல்லை, ப்ராஜெக்ட் வைஸ் சொல்கிறேன். இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் பண்ணி இங்கே இங்கே ஒரு வேக்சினுக்கான இன்ஸ்டிடியூட் இருக்குது, நாங்கள் தயார் பண்ணுறோம், இதனால் ஏற்றுமதி கூட செய்யலாம், பல லட்சம் டாலர் வந்து ஏற்றுமதி கூட வர வாய்ப்பு இருக்குன்னு.
சரி சரி
கடைசி நேர் டெல்லியில் வர சென்று கூட மத்திய அமைச்சர்லாம் சந்தித்தாங்க. ஆனால் கடைசி வரை அந்த அனுமதி வழங்கவே இல்லை.
சரி, அது ரைட்.
அதனால் அந்த கொரோனாவில் இவங்க என்ன என்ன கிரெடிட் எடுத்துக்கணுன்றது தெரியல.
சரி
அது கோவிஷீல்டுனால சைடு எஃபெக்ட்ஸ் வருதுன்றாங்க, அது வேறு பிரச்சனை.
சரி, இந்த தேர்தலில் எந்த பிரச்சனை ஆழமா அதை மட்டும் சொல்லி முடிங்க
அது எப்படி அனுமதி கொடுத்தாங்க, சைடு எஃபெக்ட்ஸ் சைடு எஃபெக்ட்ஸ் என்னென்னு பார்க்கணும். அதான் சொல்ல வரேன். இப்போது இப்போ இப்போ நடக்கிறது என்னென்னா, இந்த குடுகுடுப்புக்காரன் மாதிரி ஒரு பேச்சு தான் இப்போ இருக்குது.
சுருக்கமா. சரி
குடுகுடுப்புக்காரன் வந்து என்ன பண்ணுவான், நீ இருந்தால் துணிமணி கொடுத்து அரிசி கொடுத்து பணம் கொடுத்தீங்கன்னா நல்லது, இல்லைன்னா ரத்த பேந்தி எடுப்பீங்க, நீங்கள் சாவீங்க.
ஆனா இலவசம் தரேன்னு சொல்ல மாட்டோம்.
தயவு செஞ்சு அம்மா சும்மா கொஞ்சம் நேரம் சும்மா இருங்க, நான் உங்களை இன்டர்வியூ இன்டர்வீன் பண்ணல.
ஆ சரி சரி சொல்லுங்க.
அதனால் ரத்த பேதியாக வரும், எல்லாம் சாவீங்க, உங்கள் வீடெல்லாம் எரிஞ்சு போகும். இந்த மாதிரி சாபம் கொடுக்குற வேலை தான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
சரி
அதாவது உங்கள் தாலி எடுத்துகிட்டு அவங்க ஓடிடுவாங்க, அவங்க வந்து இங்கே இங்கே இருக்கிறத பிடுங்கி அங்கே கொடுத்துருவாங்க, அங்கே இருக்கிறத எடுத்து இங்கிட்டு போட்டுருவாங்க.
சரி சார், நன்றி. சரி சரி, எடுத்துக்கலாம், நேரம் முடிஞ்சுது.
இப்படின்றலாம் வந்து இது இது இப்படிப்பட்ட பிரச்சாரம் வருதுன்னா, இவங்க ஆட்சிக்கு வந்தால் அங்கே பூட்டு போட்டுருவாங்க, கோயில் பூட்டு போட்டுருவாங்க, இதுக்கு பூட்டு போட்டுருவாங்க.
சரி, ரைட் ரைட்,
இதெல்லாம் சொல்கிறது ஏன் சொல்ல வராங்கன்னா, அதாவது இவங்களுக்கு வந்து
நேரம்.
சார் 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 ஒரு முக்கியமான திட்டம் இருக்குன்னு சொன்னார்ல,
எதிர்கட்சிகள் ஓட்டு போட்டுறாதீங்க, ஓட்டு போட்டால் ஓட்டு ஓட்டு போட்டால்
ஆமா,
இன்னும் மிச்சம் மீதி இருக்கிற பொதுத்துறை நிறுவனத்தை
உங்களுக்கு இருக்கிறதும் போயிடும்,
சரி,
எல்லாம் வித்துறது,
எல்லாத்தையும் அழிச்சிடுவாங்கன்னு சொல்றது வந்து
ரைட் ரைட் ரைட்,
இன்னும் மிச்சம் மீதி இருக்கிற பொதுத்துறை
it's a highly negative campaign.
அதுக்கெல்லாம் காரணம் மன்மோகன் சிங் கையெழுத்து போட்ட
நிறுவனத்தை எல்லாம் வித்துறது, அதான் சார் பெரிய திட்டம்.
சரி
கேட்ல கையெழுத்து போட்டது தான் காரணம்.
இல்லை, it's a highly negative campaign.
சரி,
சரியா?
அது வந்து என்ன it ஷோஸ்னா,
அதுக்கெல்லாம் காரணம் நாம் கையெழுத்து போட்டது தான்.
நன்றி sir.
it shows a bankruptcy of ideas for a positive campaign.
Okay okay.
Positive campaign தான் எல்லாரும் வரவேற்கலாம். ஆனால் அந்த பாசிட்டிவ் கேம்பெயினுக்கான வரவே ஒரு அறிகுறியே இதில் இல்லை.